أنساب بينهم يومئذ.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பொருள் அறியாமல் படித்தாலும் ஆன்மீக ரீதியாக நன்மையை பெற பெற்றுத்தரும் ஒரே விடயம் அல் குர்ஆன் மட்டும்தான். இப்படி திருக்குர்ஆன் ஓதுவதில் எண்ணில் அடங்கா நன்மைகள் கொட்டிருக்கின்றன. ஆனால் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு எம்மில் எத்தனை பேர் தினமும் குர்ஆன் ஓதும் பழக்கம் வைத்திருக்கின்றோம் என்று கேட்டால் ஒரு சிறு தொகையினரே இருப்பார்கள். ஆனால் இந்த சம்பவத்தை கொஞ்சம் பாருங்கள். அண்மையில் கடையொன்றில் எடுக்கப்பட்ட காணொளியே இது. இந்த கடையிலேயே ஒரு திரையிலே ஒரு குர்ஆன் அரபும் அதற்கான ஆங்கில மொழிபெயர்ப்பும் காட்டப்படுகிறது. அப்போது அந்த கடைக்கு வந்த மாற்று மத சகோதரர் ஒருவர் எப்படி மெய்மறந்த நிலையில் அதனை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதையே நான் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அளவு அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அவரை கவர்ந்திருக்கிறது என்று தான் கூற வேண்டும். சுபஹானல்லாஹ். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறுகின்றான், அத்தியாயம் நாற்பத்தி ஏழு வசனம் இருபத்தி நான்கு கூறுகிறது, மேலும் அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் வேண்டாமா, அல்லது அவர்களின் இருதயங்கள் இருக்கின்றனவே அவற்றின் மீது பூட்டு போடப்பட்டுள்ளனவா என்று அல் குர்ஆன் கூறுகிறது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்களாக பிறந்து முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் சமூகத்தினரில் எத்தனை பேர் இன்று ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்றோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நூற்றுக்கு ஐம்பது வீதமான மக்கள் குர்ஆனை மறைந்த நிலையிலே இருக்கின்றார்கள். சில பேர் அடிக்கடி ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். சில பேர் அல்லாஹுக்காக பயந்து அல்லாஹுவை அறிந்து கொள்ள வேண்டும், இன்னும் இன்னும் அல்லாஹுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்லாஹுவின் மீது அன்பு வைத்தவர்கள் தினமும் ஏன் தினமும் ஒவ்வொரு நேரமும் குர்ஆனை மனனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு குர்ஆன் மீதும் அல்லாஹ் மீதும் அன்பு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் குர்ஆனை தினமும் ஓதி அதனில் கூறப்படுகின்ற விடயங்களை தெளிவாக எம் வாழ்வில் எடுத்து நடக்கக்கூடியவர்களாக மாறுவோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.